தமிழகத்திற்கும் அந்த விடுமுறை அறிவித்தால் இங்கு இருக்கக்கூடிய ராம பக்தர்கள் மட்டுமல்ல, கலாச்சார பண்பாட்டு சின்னம் நாட்டிலே எழுகின்ற பொழுது அது தமிழகத்திற்கும் சேர்ந்து எங்களுடைய பங்களிப்பை செய்தோம் என்கின்ற வகையில் இருக்கும். இதுவே இன்னும் மூணு மாசத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தா அஞ்சு மாநில தேர்தல் வருது அதுக்காக பண்ணீங்களான்னு கேட்பாங்க. இப்ப பண்ணா பாராளுமன்ற தேர்தலாம்பாங்க. அதனால இந்த நாட்டுல தேர்தல் நடக்காத வருஷம்னு ஏதாவது இருக்கா? அந்த வகையில ஒரு அரசு நிகழ்ச்சியில மாநிலத்தினுடைய முதல்வரும் பிரதமரும் கலந்து கொள்வது என்பது சாதாரணமாக நடக்கிறது தான். இதுல கூட்டணி அப்படிங்கிறதோட பொருத்தி பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா எங்களுக்கு தெரியல. ராமபிரான் தமிழகத்திலே அவர் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழகத்தையோடு தொடர்பு படுத்தக்கூடியது. அவருடைய குலதெய்வம் ஸ்ரீரங்கநாதர். இன்று காலையில பிரதமர் ஸ்ரீ ரங்கநாதரை தரிசிக்கிறார். அதற்கு பின்பாக ராமேஸ்வரம் செல்கிறார். இலங்கையிலே போரில் வெற்றி பெற்றதற்கு பின்பாக சீதா பிராட்டியுடன் சேர்ந்து சிவனை வழிபட்ட இடம் ராமேஸ்வரம். ஒரு வெற்றிக்கு பின்பாக ராமேஸ்வரத்திலே ராமர் பூஜை செய்த இடத்திலே பிரதமர் அங்கு செல்வதும் வழிபாடு செய்வதும், இன்று அவர் சுமார் ஒரு ஐம்பது பேருடன் அமர்ந்து கம்பராமாயணத்தை அங்கு உட்கார்ந்து கேட்கிறார். அந்த கம்பராமாயணம் அங்க வாசிக்கப்படுகிறது. இன்னும் பல்வேறு மொழிகளில் கூட ராமாயணம் வாசிக்கப்படுவது உட்கார்ந்து கேட்கிறார். ஆக இது பாரம்பரியமாக வரலாற்று ரீதியாக கலாச்சார ரீதியாக இருக்கின்ற பிணைப்பு. அயோத்தி ஸ்ரீராமருக்கும் தமிழகத்திற்கும் இருக்கின்ற பிணைப்பு என்பது மிக மிக நெருக்கமானது. ஸ்ரீராமர் தொடர்பு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் தமிழகம் முழுக்க இருந்தாலும் கூட அதில் முக்கியமான இடங்களுக்கெல்லாம் பிரதமர் சென்று அதற்கு பின்பாக அயோத்தியிலே ஸ்ரீராமருடைய பிராண பிரதிஷ்டா அந்த நிகழ்விலே ஈடுபடுவது என்பது மிகவும் பொருத்தமானது. அது தமிழகத்திற்கும் கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாக நாங்கள் பார்க்கிறோம். கடந்த பத்து நாட்களாக விரதம் இருந்து நாட்டினுடைய பிரதமர் அவருடைய எந்த பணிகளிலேயும் தொய்வில்லாமல், நேற்று மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா மகாராஷ்டிராவில ரெண்டு, அதுக்கப்புறம் பெங்களூரு, அதுக்கப்புறம் சென்னை என்று தொடர்ச்சியாக அவருடைய பிரதமர் பணிகளில் எந்த இடத்திலேயும் குறைவில்லாமல் செய்து கொண்டு, அதே சமயம் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய நிகழ்விற்கு ராமர் பிரான் தொடர்புடைய இடங்களுக்கும் வருவது என்பது தமிழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக பெருமையாக பார்க்கிறோம். ஒரு தேசிய அளவிலான நிகழ்வு, மாநில அரசு தான் அதை வந்து முன்னெடுத்து செய்யணும். அந்த வகையில ஒரு அரசு நிகழ்ச்சியில மாநிலத்தினுடைய முதல்வரும் பிரதமரும் கலந்து கொள்வது என்பது சாதாரணமாக நடக்கிறது தான். இதுல கூட்டணி அப்படிங்கிறதோட பொருத்தி பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா எங்களுக்கு தெரியல. ரெண்டாவது, மழை வெள்ளம் இதுக்கு எல்லாமே தேவையான உதவிகளை பிரதமர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். வெள்ள பாதிப்புகளுக்கு நீங்க உடனடியா அதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சுட்டாங்க. உடனடியா கொடுக்க வேண்டிய தொகையும் பிரதமர் கொடுத்திருக்காரு. இது வந்து ஒரு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. அதற்காக ஸ்ரீராமர் தொடர்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கு தானே வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு அது பெருமை தானே.
அதனால் கொடுக்க வேண்டிய அக்கறையை தமிழகத்திற்கு கொடுக்கிறார், கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கிறார். அதே சமயம் ராமபிரானுக்கு அயோத்தியிலே கோயில் கட்டுகின்ற பொழுது தமிழகத்திலிருந்து பல்வேறு விஷயங்கள் அங்க வந்து நெருக்கமாக இருப்பதற்கான அந்த அந்த பெருமிதமான அடையாளங்களோடு அவர் செல்வது என்பது தமிழகத்துக்கு கூடுதல் சிறப்பு. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததற்கு பின்பாக அதற்காக ஒரு கமிட்டி நீதிமன்றமே அமைத்து அந்த கமிட்டி அவர்கள் ரொம்ப வேகமா வேலை பண்ணியிருக்காங்க. இதுல அரசாங்கத்தோட பங்கு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. அரசாங்கம் ஒரு மாநில அரசு அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ வரைபடத்துல உடனடியா அவங்களுக்கு அனுமதி கொடுக்கறது, மத்த உதவி பண்ணுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இதனுடைய நிர்மாண் கமிட்டி இவங்க வந்து ரொம்ப வேகமா வேலை பண்ணியிருக்காங்க. அதற்கான தருணம் வந்து விட்டது. அதனால எல்லாத்தையும் எலெக்ஷனோட பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வருஷம் முழுக்க எலெக்ஷன் வந்துட்டே இருக்குது. இதுவே இன்னும் மூணு மாசத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தா அஞ்சு மாநில தேர்தல் வருது, அதுக்காக பண்ணீங்களான்னு கேட்பாங்க. இப்ப பண்ணா பாராளுமன்ற தேர்தலாம்பாங்க. அதனால இந்த நாட்டுல தேர்தல் நடக்காத வருஷம்னு ஏதாவது இருக்கா? தமிழகத்துல அந்த மாதிரி அறிவிப்பு வந்தால் அதை நாங்கள் வரவேற்போம், சந்தோஷமா கொண்டாடுவோம். ஏனென்றால் ராமபிரான் தொடர்பு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருப்பது தமிழகத்திலே. அப்படி இருக்கின்ற பொழுது தமிழகத்திற்கும் அந்த விடுமுறை அறிவித்தால் இங்க இருக்கக்கூடிய ராம பக்தர்கள் மட்டுமல்ல, நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு கலாச்சார பண்பாட்டு சின்னம் நாட்டிலே எழுகின்ற பொழுது அது தமிழகத்திற்கும் சேர்ந்து எங்களுடைய பங்களிப்பை செய்தோம் என்கின்ற வகையில் இருக்கும். அதனால் மாநிலத்தினுடைய முதல்வர் அவர் கோயிலுக்கு போகாம இருக்கலாம், ஆனா அவர் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போறவங்களை நான் யாரும் தடுக்கிறது இல்ல, கோயிலுக்கு சாமி கும்பிட போறவங்களுக்கு நாங்க எந்த இடையூறும் பண்றது இல்லைங்கிறாங்க. அதனால பெரும்பான்மையான மக்கள் வணங்குகின்ற ஸ்ரீராமனுடைய முக்கியமான நாளில் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.